அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸ்ரத், இப்போ நாம் நோன்பு வைத்துக்கொண்டு டூத் பேஸ்ட்டு அப்புறம் குளிக்கும்போது சோப் வந்து பயன்படுத்தலாமா?
சலாம்.
இதுக்கான விளக்கம் கொடுத்தாங்க.
நோன்பு வைத்திருக்கிற நிலையில் டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணலாமா, மணமுள்ள சோப்பு யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறதான் கேள்வியாக வச்சுருக்கிறாங்க. இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணுறதுனால நோன்புக்கு பாதிப்பு வராதுங்க. ஆனால் இந்த சோப்பு விஷயமாவது பிரச்சனை, ஆபத்து கிடையாது. சோப்பை தவிர்த்தல், மணமுள்ள சோப்பாக இருக்கட்டும் அத்தராக இருக்கட்டும், அது நறுமணமுள்ள பொருட்களையெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அதை யூஸ் பண்ணுறது மக்ரூ, மார்க்கத்தை வெறுக்கத்தக்கது. நோன்பாளி இருக்கிறதுனால ஒரு நாள் யூஸ் பண்ணார், நோன்புக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் ஒரு வெறுக்கத்தக்க காரியத்தை செஞ்சுருக்கிறான்னு வரும், நோன்பு முறிஞ்சு போயிடாது. பேஸ்ட்டு அப்படித்தான் யூஸ் பண்ணுறதுனால நோன்பு முறியாது. ஆனால் இங்கே ஆபத்து இருக்குது, நோன்பு முறிந்து போகிற ஆபத்து இதிலே இருக்கிறது. ஏன்? இப்போ டூத் பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறாரு, சுவை, அதனால தான் கேள்வி கேட்குறாங்க. டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணும்போது சுவை தெரியும், ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு சுவை உண்டு. அந்த சுவையை வச்சே இது எந்த கம்பெனி டூத் பேஸ்ட்டுன்னு சொல்லிடுவாங்க அந்த அளவுக்கு. சரி, சுவை வருது. அப்போ அந்த சுவை வரும்பொழுது நோன்புக்கு பாதிப்பு தானே அப்படிங்கிறது சில பேருக்கு கேள்வியாக இருக்குது. சுவைனால பிரச்சனை கிடையாதுங்க. நாக்கு ஒரு இனிப்போ கசப்போ அது நாக்குக்கு ஏற்படுது, நோன்புக்கு அதனால் பாதிப்பு இல்லை. எப்போ பாதிப்பு? உள்ளே போனால் தான் பாதிப்பு. இப்போ டூத் பேஸ்ட்டை அவர் யூஸ் பண்ணான்னு வச்சுக்கிறோங்க, வாயில் சுவை வருது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் உள்ளே செல்ல வாய்ப்பு இருக்கிறது. இல்லை உள்ளெல்லாம் போகலைங்க, பிரச்சனை இல்லை. உள்ளே போயிட்டா, ஏன்னா டூத் பேஸ்ட்டு அப்படிங்கிறது திரவ பொருள் தானே, திடப்பொருள் இல்லையே. திடப்பொருளாக இருந்தால் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், உள்ளே போகாமல் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். திரவ பொருளாக இருந்தால் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. வாய் நிறைய நுழைய வச்சுக்கிட்டு உள்ளே போகாமல் நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணீங்க? உங்களையும் மீறி ஒரு சொல்லிட்டு உள்ளே போயிட்டா நோம்பு போச்சே. சுவை இப்போ பிரச்சனை இல்லை. ஏன் தெரியுமா சுவை பிரச்சனை இல்லை? இப்போது நோன்பாளி கடலில் ஒது செய்யலாம தானே, தடை இருக்குதா மார்க்கத்தில்? நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்களா நோன்பு வைத்திருக்கக்கூடியவர்கள் கடலிலே ஒது செய்யக்கூடாது சொன்னாங்களா? இல்லை. அப்போ ஒது செய்யலாம். கடலில் ஒரு ஆள் ஒது செஞ்சால் வாய் கொப்பளிக்க தான் செய்வார். உப்பு கரிக்குமா இல்லையா? சுவை தானே. சுவையே கூடாது அப்படின்னு சொன்னால் கடலிலே ஒது செய்யக்கூடாதுன்னு தான் சட்டம் வந்திருக்கணும். அப்படிலாம் கிடையாது. அப்போ சுவை பிரச்சனை இல்லை, உள்ளே தான் போகக்கூடாது. ஆனால் டூத் பேஸ்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணால் உள்ளே செல்ல வாய்ப்பு இருக்குது, அதிகம் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுறதை சுபுக்கு முன்னாலே வச்சுக்கிற வேண்டியதுதான். இந்த ரமலான் மாதத்தில் மட்டும், பகல் காலங்களில் வேணாம். ஏன்? உள்ளே செல்ல வாய்ப்பு இருக்கிறங்கிறனால தான். இல்லை உள்ளே எல்லாம் போகலைன்னா பேச்சு இல்லை, அது வேறு விஷயம். இருந்தாலும் பேணுதல்னு ஒன்று இருக்குதுல்ல. பகலெல்லாம் நம்ம அல்லாஹ் சொன்னாங்கிறதுனால பட்டினி கிடக்கிறோமே, இந்த ஒரு டூத் பேஸ்ட்னால நம்முடைய நோன்பை இழந்து விடக்கூடாது, அது பல நேரம் இழந்து விடக்கூடாது அல்லவா? அதனால் பகல் காலங்களில் இதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், அதுதான் நல்லது.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார். இது ஒரு இடைக்கேள்வி. இடையில இந்த டூத் பேஸ்ட் விஷயமா ஒரு கேள்வி வந்துச்சு. அதில் நீங்கள் சொன்னீங்க சுவையினால் நோன்புக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஆனாலும் அதை விட்டு தவிர்த்திருக்கிறது நல்லதுன்னு சொன்னீங்க. இப்போ இதை வந்து ஒரு காரணமாக வச்சுட்டு நிறைய பேர் வீட்டில் நோன்பு நேரத்தில் சாப்பாடு செய்கிறது, சமையல் செய்கிறது, அல்லது நோன்பு திறக்க ஜூஸ் கலக்கிறது, அல்லது பள்ளிகள்லேயே வந்து நோன்பு கஞ்சி ஆக்குறவங்க, இப்போ இவங்க வந்து உப்பு காரம் பார்க்குறதுக்கு, இனிப்பு சுவை பார்க்குறதுக்காக அதை செக் பண்ணுறதுக்காக சும்மா நாக்கில் வச்சு பார்த்துட்டு துப்பிடுறாங்க. பட் இருந்தாலும் இது ஆகுமானதா, நிர்பந்தம் இருக்கா இல்லையா எப்படின்றத பற்றின ஒரு கேள்வி.
சமையல் செய்யும்போது உப்பு சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நோன்பு வச்சுருக்கிறவங்க தெரிஞ்சு கொள்ள முடியாது. மற்ற சமயமாக இருந்தாக்கா சரியாக போட்டுக்கிறோமா, காரம் சரியாக இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நோன்பு வைக்கிறவர் தான் சமையல் பொறுப்பை ஏற்றுக்கிறார். இது தாய்மார்களுக்கு கூட எடுத்துக்கலாம். தாய்மார்கள் நோன்பு வச்சுருப்பாங்க, சமைப்பாங்க. இவங்க சரியாக இருக்குதா, உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குதாங்கிறதுக்காக வேண்டி எடுத்து நாக்கில் வைத்து கொள்ளலாமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. நீங்கள் வாயிலே எடுத்து வைத்தது உள்ளே போகவில்லை என்றால் பிரச்சனை இல்லை தான். நம்ம அதே சட்டம் இதுக்குள்ளே வந்துடும். பேஸ்ட்டுக்கு சொன்னது தான், வெறும் சுவை பிரச்சனை இல்லை. சமைக்கிறவர் எடுத்து நாக்கில் வச்சார், உள்ளே போகலை, நோம்புக்கு பாதிப்பு இல்லை தான். ஆனால் உள்ளே போயிட்டா, இப்போ டூத் பேஸ்ட்டு நிறைய இருக்குதா, என்ன உள்ளே போனாலும் போயிடும், இது நாக்கில் மட்டும் தானே வச்சார் அப்படின்னு வைக்கலாம். நாக்கில் வச்சாலும் உள்ளே போகலை, பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னொன்று இங்கேயும் ஒரு பயம் இருக்குது, தவிர்த்தல் நல்லதுங்கிறதுனால தான். என்ன அது அப்படின்னு கேட்டால், உமிழ் இவர் நாக்கில் எடுத்து வச்சார்ல, உடனே வாய்க்கு பிரச்சனை இல்லை. நாக்கில் சுவை தெரிஞ்சுக்கிட்டாலும் உடனே தண்ணியை போட்டால் வாய்க்கு பிடிச்சிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் சுவைத்ததோடு நின்றுக்கிட்டால் அந்த சுவை அங்கே உள்ளே இருக்கிற வாய்க்குள்ளே இருக்கிற உமிழ்நீரோடு கலந்து அந்த உமிழ் உள்ளே போட்டால் இப்போ ஆபத்து வந்துடும். ஆனால் வெறுமனே சுவைத்தால் பிரச்சனை இல்லை தான். கித்தாப்பில் கூட எழுதுறாங்களே, தாய்மார்கள்லாம் சமைக்கும்போது நாக்கில் மட்டும் சுவை இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஏன் பொது சட்டம் அதானே, பொது சட்டம் அதுதான். ஆனால் இங்கேயும் இந்த உமிழ்நீரோடு கலந்து உள்ளே போகிற வாய்ப்பு இருக்கிறது. அது இல்லாமல் தடுத்துக்கிட்டால் பிரச்சனை இல்லை. சுவை தெரிஞ்சாங்க, உடனே வாய்க்கு பிடிச்சிட்டாங்க, பிரச்சனை இல்லை.